அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் எழுதிய தலைவீதியாக மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று பார்க்கும் போது சத்ருஸ்தானாதிபதியும் சத்துருஸ்தானாதிபதியும் இருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்தில் நுழைகிறாருங்க தைரியஸ்தானத்திற்கு பிறகு சுகஸ்தானத்தில் உச்சம் பெறப்போகிறார் எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு தைரியஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய இணைந்து சஞ்சரிக்க போகிறாருக்க போகிறார் எனவே இந்த தருணத்துல எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மிக சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு இந்த நான்கு கிரக நிலைகளும் சப்தம பார்வையை மிக வலுவாக ஸ்தானத்தில் செலுத்துகின்றன ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் இத்தனை பணிகளிலும் இருக்கக்கூடிய தடைகள் தகர்த்தெறியப்படுகிறது நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சுக்கர பயிற்சி தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது பொதுவாக சுக்கரனை பொறுத்தவரைக்கும் நவக்கிரகங்களிலே நவ கிரகங்களிலே சுகத்தை அளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர் தான் சுக்கரன் சுக்கரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது நிச்சயமாக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சுக்கரன் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏழ்மையில் பிறந்தாலும் தங்களுடைய வாழ்வை செல்வ செழிப்பு வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக சுக்கரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்கு தான் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துபவர் சுக்கரன் அது மட்டுமல்லாது ஆடை ஆபரண சேர்க்கை அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் தங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும் தங்களுடைய செல்வ செழிப்பை தாங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகத்தை கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கரன் மட்டும்தான் ஏனென்றால் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்ல நண்பர்கள் சில சூழ்ச்சிகளால் தங்களிடம் இருந்து அனைத்துமே நிலையில் இருந்தாலும் கூட சுக்கரனின் ஆதிக்கமும் வலுவும் அவர்களிடம் இருந்தால் நிச்சயமாக அவர்கள்தான் செயல்பாடுகளை வளர்ச்சியை நோக்கி சிந்திக்கக்கூடிய சிறந்த நபர்களாக இருப்பனர் அது மட்டுமல்லாது ஆடம்பர வாழ்க்கையை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருக்கின்றனர் ஏனென்றால் கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் அவ கிரகங்கள்ல ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களில் இருந்தால் நல்ல பலன் கொடுக்கும் அல்லது ஐந்து இடங்கள் அல்லது அதிகபட்சம் ஆறு இடங்கள் வரை குரு உட்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் இடம் வரைக்குமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இருக்கிறார் கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவ பாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும் போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிக வலுவான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கரன் ஒருவர் மட்டும்தான் எனவேதான் சுக்கரனுக்கு நிகர் சுக்கரனாக பார்க்கப்படுகிறது பொதுவாக சுக்கரன் ஜென்ம ராசியிலோ ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார் மூன்று பத்து ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலனும் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சின்ன சின்ன தடையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அவரது சஞ்சார அமைப்பின் காரணமாக இருக்கிறது ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அமரும் போது அவற்றிலும் மாற்றம் ஏற்படுகிறது அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய என் ஆட்சி வீடான கும்பராசியில் மிகவும் வலுவாக சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு இந்த சுக்கர பயிற்சி கடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க தனது உச்ச ராசியான மீன ராசியில் மிக விரைவில் உச்சம் பெற போகிறார் எனவே இந்த சுக்கர பயிற்சி மார்ச் எட்டாம் தேதி முதல் சுக்கரன் எழுதிய தலைவீதியாக நிச்சயமாக நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் காரணமாக ஒரு நபர் இருக்கிறார் அவர் செல்வ செழிப்பில் மிகுந்த பிறந்தவராக இருக்கிறாரு அப்படிப்பட்டவர் உறவுகளாலே ஏமாற்றப்பட்டு தன்னுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது அது மட்டுமல்லாது அலுவலகம் சார்ந்த பணிகள்ல நயவஞ்சகமாக மற்றவர்களின் நட்பு வட்டார சூழ்ச்சிகள் அவர்களை தோக்கடிக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது அவர்களுடன் இருந்தவர்களே அவர்களுக்கு விரோதியாக மாறக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பை போன்றவற்றை இழந்துவிட்டது என்று நினைத்த ஒருவருக்கு அவ கிரகங்கள்ல சுக்கரன் மற்றும் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரிப்பதால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அவரே கனவில் எதிர்பாராத வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி அனைத்தையும் தன்னாலேயே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகத்தை வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறாருங்க அந்த நபர் மட்டும் இழக்காமல் இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொள்கிறார் தொழில் என அனைத்திலும் அவருக்கு அடுத்தடுத்து வெற்றி பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறாருங்க தன்னுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே மற்றவர்களுடைய சம்பாத்தியம் எதுவும் இல்லாமல் அனைத்தையும் தன்னுடைய உருவாக கூடிய அளவிற்கு ஆற்றலை அவருக்கு சுக்கர மகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறது இதுபோன்றுதான் மனித வாழ்வில் சுக்கர மகாதிசை அல்லது திசை நடைபெற்றால் நிச்சயமாக அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகும் அதிலும் குறிப்பாக சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான வளர்ச்சி கிடைக்கும் அதே போன்று சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாய் புக்திகள் நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கர புக்தி நடைபெறும் போதும் மிக சிறந்த யோகம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு சுக்கரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற நடைபெறும் போது சற்று கவனம் தேவை இருப்பினும் சுக்கர மகாதை என்றால் நிச்சயமாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுகிறது தங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை நிச்சயமாக சுக்கரன் பெற்றுத்தரக்கூடிய வல்லவராக பார்க்கப்படுகிறார் எனவேதான் நவகிர கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு சிற்றின்பம் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு சௌகரியமான சூழ்நிலை போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி சுக்கரனின் அமைப்பு இருக்க இந்த தருணத்தில் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைவதால் பெற்பட்ட மாறுதல்கள் நடைபெற இருக்கின்றன அதே சமயம் இந்த தருணத்தில் சூரியன் மற்றும் சந்திரனோடும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே அதிரடியான நிகழ்வுகளாக சுக்கிரன் எழுதிய தலைவீதியாக குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது போது ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானத்திலும் சனி மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது சனியுடன் இணைந்து மிகவும் வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் இணைந்திருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது குடும்ப ரீதியாக எந்த விதமான பணிகளை ாலும்ஷ்டமஸ்தான பார்வை தோஷங்களை விளக்குகிறது சப்தம பார்வை பாக்கியஸ்தானத்தில் விழுவதால் அனைத்து விதமான சுப நிகழ்வுகளும் தோஷம் சிறப்பாக நடைபெறுவதற்கான அதிர்ஷ்ட யூக வாய்ப்புகளை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு குடும்ப ரீதியாக பல சிக்கல்களை விளக்குவதோடு மட்டுமல்லாது தசாபத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப வருமானம் உயரக்கூடிய தருணமாகவும் நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை உத்தியோக ரீதியான பணிகளில் சனி பகவான் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது சுக்ரன் இணைந்திருப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் அவ்வளவுதான் கடினமாக உண்மையாக உழைத்தாலும் கூட உங்களுக்கான அங்கீகாரமும் நியாயமான சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையை சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக அவற்றை மாற்றுவதற்கான யோகமும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் உருவாகிறது தொழில்துறை வியாபாரத்துறையில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் நிறைந்து கிடைக்குங்க லாபம் உயரக்கூடிய வகையில் பல்வேறு வேறு விதமான பணிகளை ஆக்கப்பூர்வமாக செய்வதற்கான யோகம் உண்டு மட்டுமல்லாது சற்று கடினமாக உழைத்தாலும் கூட லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தொழில்துறையை மாற்றிக் கொடுக்கிறாருங்க தனித்தோ அல்லது கூட்டு முயற்சியோ மிகப்பெரிய அளவில் அனுசராசிக்காரர்களுக்கு வெற்றி கிட்டும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கரன் தைரியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் எதிர்கொள்ளக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சிரமங்களையும் தைரியத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கிறது சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலை போட்டி பொறாமை ஏற்பட்டாலும் கூட அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க அரசியல் சார்ந்த பணிகளிலும் மறைமுகமாக சில சூழ்ச்சிகள் செய்வதற்கான வாய்ப்பும் சில தந்திரமான பணிகளில் ஈடுபட்டாலும் நேர்வழியில் செல்லக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மக்கள் மத்தியில் செல்வாக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் உங்களை தேடி வரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு விவசாயம் சார்ந்த கடின உழைப்பை செயல்படுத்தக்கூடிய ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எதிர்பார்க்கிறபடி விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும் மத்திய மாநில அரசின் சலுகையும் கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற ராசியின் அதிபதியான குரு ஐந்திலும் சுக்கரன் மூன்றிலும் இருப்பது அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்வதற்கான யோகம் பெண்மணிகளுக்கு உண்டு கவலை அளிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாகவும் தைரியமாக செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாகவும் அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தனுசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்பு தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்